நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மாரியப்பனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நண்பர் ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அல்லது ஏதாவது ஒன்று கேட்டோம்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குன்னு நமக்கு விளக்கம் சொல்லுவார். அதே போல் இன்றைய கடுதாசியில் நாமும் ரெண்டு விஷயம் எழுதலாம்னு இருக்கிறோம். ஒன்று நமது நலம், மனித நலம். மற்றொன்று இந்த நாட்டின் நலம், நாம் வாழும் சூழலின் நலம். முட்டை எல்லாரும் சாப்பிட்றோம். முட்டை என்பது சைவமா அசைவமான்னு நமது தமிழ் ஆன்றோர்கள்ட்ட கேட்டால் ஒரு பட்டிமன்றமே நடத்திடுவாங்க. பட்டிமன்றத்துக்கு நாம் போக வேணாம். ஃபின்லாந்து பல்கலைக்கழகத்தில் 1984லேயே சர்க்கரை நோய் குறித்த ஆய்வு ஒன்றை நடத்தினாங்க. 42 வயசுலேருந்து 60 வயதுக்கு உட்பட்ட ஒரு 2000 பேர்கிட்ட இந்த ஆய்வை நடத்தியிருக்கிறாங்க. டைப் 1, டைப் 2ன்னு சர்க்கரை நோயை பிரிக்கிறாங்க ரெண்டா. ஒருவரது உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, வாழ்க்கை முறைகளில் ஏற்படும் மாறுதல்களினால் உருவாவது டைப் 2 சர்க்கரை நோய். டைப் 2 சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாரத்துக்கு 4 முட்டை சாப்பிட்டா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதோட மாரியப்பனையா, நான் வாரத்துக்கு ஒரு முட்டை தான் சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா 4 முட்டை சாப்பிடுபவர்களை விட இந்த நோயின் தாக்கம் உங்களுக்கு அதிகம்னு ஆய்வு முடிவு சொல்லுது. இதே மாதிரி இன்னொரு ஆய்வு, ஸ்வீடனைச் சேர்ந்த லூன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் அதிக கொழுப்பு மிகுந்த பால் பொருட்களை சாப்பிடுவதன் மூலம் டைப் 2 சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி சார், அதிக கொழுப்பு மிக்க பால் சாப்பிட்றதுனால இதயம் சம்பந்தப்பட்ட நோய் எதுவும் வராதான்னு நம்மளை ஒரு எதிர்கேள்வி கேட்பீங்க. எதையும் அளவாக எடுத்துக்கிட்டா நல்லது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. முட்டையில கூட வெள்ளை நல்லது, மஞ்சள் கரு சாப்பிடாம இருந்தா நல்லது அப்படிங்கிறாங்க. அதையும் மனசுல வச்சுக்கணும். முட்டையாச்சு முதல் விஷயம். ரெண்டாவது நமது சூழல் சம்பந்தப்பட்டது. விவசாய நிலங்களில் மண்ணுக்கு ஏற்ற மரம் வளர்ப்பு குறித்த நுட்பங்களை நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மரக்கன்றுகளை எங்கெல்லாம் நட முடியுமோ அங்கெல்லாம் நட்டு மரமாக்க முயற்சிக்கணும். வேளாண் காடுகளுக்கு வழிகாட்டும் விதமாக விளை நிலங்களின் வரப்பு ஓரங்களில் விலை மதிப்பு மிக்க அதிகம் நிழல் விழாத மரக்கன்றுகளை ஒரு ஏக்கருக்கு 80 கன்றுகள் வரை நடலாம். அதன் மூலம் மண் வளம், நீர்வளம் மேம்படுவதோடு கணிசமான வருமானமும் பார்க்கலாம். வரப்பு இல்லை, நிலம் முழுக்க மரக்கன்றுகள் நடுறதா இருந்தா 10 அடிக்கு ஒரு கன்று வீதம் ஒரு ஏக்கரில் சுமார் 400 கன்றுகள் வரை நட முடியும். 10 வருஷத்தில் மாரியப்பனையா ஒரு மரம் 5000 ரூபா விலை போகுதுன்னா கூட 20 லட்சம் ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். இது குறவு தான். இதன் மூலம் நீடித்த நிலையான வருமானம் பெறுவதோடு மழை பொழிவு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எல்லாம் ஏற்பட்டு நமக்கு நன்மை. அது மட்டுமா, நாட்டின் பசுமை பரப்பு அதிகரிக்குது. ஒரு நிம்மதியான வாழ்வுக்கு அடிகொள்கிறோம். கோடை காலத்தில் அனுபவிக்கிறோமே கடுமையான வெயில், வெப்பம், இதன் தாக்கத்தை நிச்சயம் குறைக்கலாம். அப்படிதானேங்க? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.